சிந்தாமணி, இந்த பூவெல்லாம் என்ன பண்ணணும்?
நீங்க அங்க வைங்க, சொல்றேன்.
ஆ,
முடிஞ்சிருச்சா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும் மாஸ்டர்.
உள்ள வரும்போதே நல்ல வாசனையா இருக்கு. என் மருமக ரோகிணிக்கு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும்.
அடடா, மருமக மேல எவ்வளவு பாசம். நேத்து வரைக்கும் பாசத்தையெல்லாம் பூட்டி வச்சிருந்தா போல இருக்கு. லட்சக்கணக்குல பணம் வருதுன்னோன்னு மனுஷங்களோட லட்சணமும் மாறிடும் போல இருக்கு.
என்ன பார்வதி, நீங்க அடுக்கு மொழியில எல்லாம் பேசுறீங்க?
கூடுற சகவாசம் அப்படி. அதான் சிவன்னு கவிதை எழுதுற ஒருத்தர் கூட பழகுறாள்ல.
ஃப்ரெண்டா?
ஆ, ஃப்ரெண்டா.
ஏய், அங்க என்னடா பார்த்துட்டு இருக்க?
எப்பா, அங்க நம்ம உள்ள கட்டிலுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா அங்க பாருப்பா,
பார்வதி வந்திருக்கிறா,
சிந்தாமணியும் வந்திருக்காங்க.
என்னப்பா ரெண்டு பேரும் அங்க பாத்துட்டு இருக்கீங்க?
ஏய், அங்க பாருடா, உள்ள அலங்காரம் எல்லாம் நடந்துட்டு இருக்குது.
அவன் என்னமோ காட்டுறான் பாரு.
என்னடா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க?
ஆனா நம்ம வீட்டுல தான் புதுசா யாரும் கல்யாணம் ஆகலையே.
புதுசா கல்யாணம் ஆனதான் ஃபர்ஸ்ட் நைட்லாம் நடக்கணுமா என்ன?
டே, புதுசா கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நடக்கிறதுக்கு பேர் தான்டா ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஓ,
இவன் ஒருத்த விவசாயம் இல்லாம.
ஓ, ஆண்டி ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்களோ?
அவங்களுக்கு இன்னும் புதுசா கல்யாணம் ஆயிருக்குது
இத்தனை நாளா அவங்கள பிரிச்சு வச்சிருந்தாங்கல்ல.
ஓ, இப்ப புரியுது. அப்போ ஆண்டி செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்காங்களா?
முதல்ல அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பிரிச்சாங்கன்னு தெரியல, இப்ப எதுக்கு இதை பண்றாங்கன்னு தெரியல.
ம்.
ஏய், ரோகிணி வசதி இல்லாத பொண்ணுன்னு தெரிஞ்சு பிரிச்சு வச்சுட்டாங்க. இப்போ பெரிய ஆர்டரா மனோஜுக்கு வாங்கி கொடுத்துட்டா. லட்சக்கணக்கில் லாபம் வரப்போகுது இல்லை, அதனுடைய எஃபெக்ட் தான் இதெல்லாம்.
அப்படின்னாப்பா இதை மனோஜ் வந்து பார்த்தா என்ன சொல்லுவான் தெரியுமா?
என்ன சொல்லுவான்
அதை தான் நான் உன்கிட்ட கேட்கிறேன்.
அவன்? என்ன சொல்லுவான்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
நான் சொல்றேன் பாருப்பா.
வாவ் மா, என்னமா இதெல்லாம் அப்படின்னு கேட்பான்ப்பா. அம்மா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. உடனே இவன், அம்மா you are so ஸ்வீட்மா, நீங்க எனக்கு அம்மாவை கிடைச்சதுக்கு நான் தாம்மா கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஒரு லக்கி மேன், உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு தோணுது, என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா. இப்படிதான்ப்பா அவன் பதில் சொல்லுவான்.
அது எப்படி நீங்க அவர் இப்படிதான் பேசுவாருன்னு சொல்றீங்க?
பிறந்ததுல இருந்து அவனை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவன் எப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாதா?
சரி, அப்போ நீங்க சொன்ன மாதிரி அவர் பேசினார்னா நான் உங்களுக்கு 500 ருபீஸ் தரேன். ஆனா பேசலனா நீங்க எனக்கு 500 ருபீஸ் தரணும். பெட் ஓகேவா?
அப்ப அந்த 500 ரூபாய் எனக்கு தான் வரப்போகுது, நான் ரெடி தான்.
ம்.
எதுக்கு எல்லாரும் அப்படி பாக்குறீங்க?
என்ன கழுத்துல மாலையை காணோம், பட்டு சட்டை பட்டு புடவை எதையுமே காணோம்.
ஏன் ஸ்ருதி அப்படி கேக்குறீங்க? எங்களுக்கு என்னைக்கா கல்யாணம் ஆச்சு?
அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
டேய் ரவி, என்னடா சம்மந்தம் இல்லாம ஸ்ருதி பேசிக்கிட்டு இருக்க?
நீங்களே உங்க ரூம்குள்ள போய் பாருங்க.
என்ன புதிர் போடுறா? எதுக்கு இந்த ஃப்ளவர் டெக்கரேஷனு?
வெளியே மழை வர்ற மாதிரி இருக்குல்ல, அதான் உள்ள பூவெல்லாம் காய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
டேய் டேய் என்னடா
பின்ன என்னடா இது கூட தெரியாது தத்தியா இருக்கிறான்.
ரோகிணி என்ன சொல்றான் அவன்? வாவ் மா, என்னம்மா இதெல்லாம்?
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் ரெடி ஆகுங்க. உங்களுக்காக தான் நேரம் குறிச்சு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ரோஹிணி அப்ப ஒரு பொய் சொல்லிட்டா, நாம பாசம் வச்ச பொண்ணு ஒரு பொய் சொல்லிட்டாளேன்னு ஒரு கோவத்துல உங்களை பிரிச்சு வச்சுட்டேன். அதான் மனசே கேட்கல. அதனாலதான் நீங்க பிரிஞ்சிருக்க கூடாதுன்னு இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கேன். இனிமே நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துதான் இருக்கணும். சீக்கிரமே எனக்கு ஒரு பேர குழந்தைய பெத்து கொடுக்குறீங்க, சரியா?
மா, you so sweet மா. நீங்க எனக்கு அம்மாவை கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஒரு லக்கி மேன். உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு தோணுதுமா. உங்களுக்கு என்னம்மா வேணும் சொல்லுங்க.
டேய் என்னடா ஜோசியம் மாதிரி அப்படியே சொல்லிருக்க?
டேய் இதுக்கெல்லாம் ஜோசியம் தெரியணுமாடா? இவன் வேற என்ன சொல்ல போறான்? பழகுறல கரெக்டா சொன்னா?
கரெக்ட், நீங்க தான் வின் பண்ணீங்க.
அப்ப 500.
ம். ஏய் ஏய், பெட்டு கட்டினது நீ, காசு கொடுக்கறது நானா?
இந்தாங்க. அட, உன் காசும் என் காசு தான்டா.
என்னம்மா, எதுக்கு பணம்? வின் பண்ணிட்டாங்கன்னு வேற சொல்ற?
அது எங்களுக்குள்ள ஒரு பெட் ஆண்டி, அவர் வின் பண்ணிட்டாரு.
என்ன பெட்டு?
அவன் ஏதாவது உளறிட்டு இருப்பான், விடு நீ. சிந்தாமணி, டெக்கரேஷன்லாம் சூப்பரா பண்ணிருக்கீங்க. சினிமால தான் நான் இந்த மாதிரிலாம் பாத்திருக்கேன். இதுக்குதான் செய்யற தொழில ஒரு அனுபவம் வேணும்னு.
ஆமா மாஸ்டர், இந்த காலத்துல கத்துக்குட்டிங்களா நானும் பண்றேன்னு ஏதோ அரைகுறையா பண்ணுதுங்க. ஆனா நான் அப்படி இல்ல. ஒரு டெக்கரேஷன் பண்ணா அதுல என்ன புதுசா பண்ணலான்னு யோசிச்சு யோசிச்சு மண்டைய போட்டு பிச்சுக்கிட்டு பண்ணுவேன் மாஸ்டர்.
ம் ம்.
பார்த்து பிக்க சொல்லுங்கம்மா, அப்புறம் முடியெல்லாம் கையோட வந்து மொட்டை அடிச்ச மாதிரி ஆயிட போகுது.
டேய், ஏதோ உன் பொண்டாட்டி பெருசா டெக்கரேட்லாம் பண்ணுவான்னு சொல்லுவ, பாத்தியா சிந்தாமணி எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்கன்னு.
ஆ பார்த்தேன் பார்த்தேன், நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா என்ன, இதெல்லாம் ரொம்ப பழைய டிசைனு, அந்த காலத்து சினிமாவில் வர மாதிரி இருக்குது.
ம்.
ஆமா, இந்த காலத்துல அப்படி என்ன புதுசா பண்ணிடுறாங்க? உன் பொண்டாட்டி பண்ற அலங்காரத்துல 8 முழம் பூ கூட இருக்க மாட்டேங்குது.
ஆ,
அவங்க இருந்திருந்தா இதுக்கு பதில் சொல்லியிருந்திருப்பா. இருந்தாலும் பரவாயில்ல, நானே சொல்றேன். பூவை மூட்டை மூட்டையா கொட்டினா தான் நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம் இல்லை. கம்மியான அளவுல பூ இருந்தாலும் டிசைன் அழகா இருக்கணும்.
கரெக்ட் முத்து.
ம்,
கிரியேட்டிவ்ங்கிற பேர்ல கொச்ச கொச்சன்னு பண்ணாம மீனா சிம்பிளா பண்றதுதான் அழகா இருக்கும்.
அந்த காலத்துல இருக்கிற மாதிரி பண்றாங்க. ஆனா மீனா இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி பண்றா. ஏன்னா மீனா யூத்து, இவங்க பாவம் ஓல்டு டெலிஃபோன் பூத்து.
பாருங்க மாஸ்டர், உங்க பையன் எப்படி பேசிட்டு இருக்காருன்னு.
ஏங்க என்ன பேச்சு பேசுறான்னு பாருங்க இவனை.
முத்து, யாரா இருந்தாலும் வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதுடா.
அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் நடந்துக்கணும்லப்பா.
அவனை விடுங்க சிந்தாமணி, நீங்க நல்லா தான் பண்ணிருக்கீங்க.
சரிங்க மாஸ்டர், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன். வா பார்வதி.
ம் ம்.
ம்
பார்வதி ஆண்டி.
ம்
ம்,
என்னப்பா?
நீங்க தான் உங்களுக்கு அசிஸ்டண்டா?
என்ன ரவி பண்றது? உங்க அம்மாவுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதுனால இதையெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். ம்.
ரோகிணி, உனக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணணும். நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க.
எதுக்கு ஆண்டி இதெல்லாம்?
இந்த வீட்டுக்கு மூத்த மருமக நீ. ஓ மூலமா தான் இந்த வீட்டுல மொத வாரிசு வரணும். போங்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க போ.
ம் ம் ம்.
விஜய், அங்க வா.
<laughs> என்னங்க?
உனக்கு எதுக்கு இந்த வேலை?
எந்த வேலை?
இந்த வேலை தான். இவ்வளவு நாளாக அவங்கள பிரித்து வச்சுட்டு இப்போ அலங்காரம் பண்ணிட்டு இருக்க. வெட்ட வெளிச்சமாக தெரியுது நீ பணத்துக்காகத்தான் பண்ணுறேன்னு.
சரிங்க, அப்படியே இருந்துட்டு போட்டோம். நான் எதிர்பார்த்த மாதிரியே ரோகிணி மனோஜ பெரிய ஆளா ஆக்கிட்டு இருக்கா. அப்ப நான் விட்டு கொடுத்துதானே ஆகணும்.
அப்போ நாளைக்கே அவ தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா மறுபடியும் பிரித்து வச்சிருவியா?
கண்ணு வைக்காதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா. ஏதோ மனோஜ கல்யாணம் பண்ணிக்க ஒரு சின்ன பொய் சொல்லிட்டா, அவ்வளவுதான். அத நான் மன்னிச்சிட்டேன். ரெண்டு பேரும் எப்பவும் சேர்ந்துதான் இருக்கணும். பெரிய கோடீஸ்வரரா ஆக போறாங்க, பாத்துக்கிட்டே இருங்க.
பார்த்தா ரசிக்கிறேன்.